Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? என் ஹஸ்பண்ட் இப்போ சென்னையில் இருக்காங்கன்னு சொல்லி ரீசெண்டாக நிறைய பேருக்கு தெரியும், நம்மளோட வீடியோஸ் கண்டினியூவாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு. இப்போ வந்து ஹஸ்பண்ட் சென்னையில் இருக்கிறதுனால அவர் அடிக்கடி கோயிலுக்கு போயிட்டு வருவார். திருப்பதி போயிட்டு வந்திருக்காரு. இப்போ வந்து 2 முருகர் கோயிலுக்கு இந்த மாதத்தில் போயிட்டு வந்திருந்தார். எந்தெந்த கோயில்னு சொல்லி இந்த வீடியோவில் நான் அந்த 2 வீடியோவுமே இந்த வீடியோவில் நான் ஆட் பண்ணுறேங்க. இது எந்த ஊர் முருகர் கோயில்னு தெரிஞ்சவங்க மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இப்போ வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரான்னு பாடும்போதே தெரியும் இது நம்ம முருகர் கோயில் தான் சொல்லி. ஆனால் எந்த ஊர் கோயில்னு மறக்காமல் சொல்லுங்கள். ஆக்சுவலாக 2 வீடியோ இருக்குங்க. இந்த முருகர் கோயில் வந்து வேறு இடம், இப்போ இதுக்கு முன்னாடி காமிச்ச வீடியோ வந்து வேறு இடம். கண்டிப்பாக தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஈஸியாக தெரியும் 2 கோயிலுமே வேலூர் பக்கத்தில் தான் இருக்காங்கன்னு சொல்லி. ஆனால் எந்த ஊர் கோயில்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ବସି ପଡୁନ, ଆଉ କାହିଁ ଠିଆ ହେଉଛ?
அப்படியே முருகையாவை பிடிச்சவங்கெல்லாம் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்கங்க. கமெண்ட் செக்ஷன்லையும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா கமெண்ட் பண்ணிடுங்க. எல்லோரும் சந்தோஷமாக சாப்பிட்டு சேஃபாகவும் பத்திரமா வருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு புதுவிதமான டிஃப்ரெண்ட்டான வீடியோ பார்க்கலாம். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.